எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சமையல் குறிப்பு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து முள்ளங்கி சட்னி செஞ்சு பார்க்கலாங்க. முள்ளங்கி சட்னி வந்து ஏற்கனவே யூடியூப்பில் வந்திருக்கு. நீங்கள் வந்து என்ன ஸ்பெஷலாக சொல்ல போகிறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த் டிப்ஸ் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஒரு முள்ளங்கி எடுத்துக்கோங்க. முள்ளங்கியில் வந்து வால் பகுதியும் வேர் பகுதியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவிட்டு காய் துருவியில் வந்து துருவி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வந்து இப்படி கையால் தேய்ச்சிங்கன்னா சருகுகள் உதிர்ந்துடும். அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. வெங்காயத்தை வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து நீங்கள் போட்டு உரிக்கும்போது உங்களுக்கு கண்ணில் தண்ணி வராது. வெங்காயத்தில் எப்போயுமே வால் பகுதியும் வேர் பகுதியும் நம்ம நீக்கிறணுங்க. வெங்காயம் உரிக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே நகம் கொண்டு உரிக்காதீங்க, கத்தி வச்சே உரிங்க. பாருங்கள், இந்த மாதிரி பல்லு பல்லாக கத்தி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பாதுகாப்பானதாக இருக்கும். உரித்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அதில் வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு போடுங்க. நான் வந்து இங்கே உளுந்தப்பருப்பு சேர்த்தலை. ஏன்னா உளுந்தப்பருப்பு வந்து சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்த் புக்கில் வந்து நான் படித்தேன். பாருங்கள், இந்த புக்கில் வந்து முள்ளங்கி கூட உளுந்தப்பருப்பு பால் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த புக் எழுதினவர் வந்து டாக்டர் கங்காதரன் சொல்லிட்டு, புக்கோட பேர் வந்து உடல் நலம். இந்த புக்கில் இருந்து தான் வந்து நான் சத்துமாவு கஞ்சி ரெசிபி வந்து எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு அப்போ தான் வந்து நல்லா பதமாக வறுபடும். லேசாக வறுபடட்டும் கடலைப்பருப்பு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மிளகாயும் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தலையிலிருந்து சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்டில் இப்போ வந்து கொத்தமல்லி தழை இல்லாதனால நான் சேர்க்கலை. மிளகாயை கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இது கூட வந்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயமும் ரொம்ப வதங்க தேவையில்லை. ஓரளவுக்கு பாதி வெந்தோடனே நீங்கள் வந்து இந்த துருவி வச்சுருக்கிற முள்ளங்கி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா முள்ளங்கியோட சேர்ந்து வெங்காயமும் வணங்க போகுது. இப்போவே வந்து நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது, முள்ளங்கி தண்ணி விட்டுரும். முள்ளங்கி வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். முள்ளங்கிக்குன்னு ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் மிதமான தீயிலேயே நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிங்கன்னா போதும். அது கூட வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மிதமான வெப்பத்திலேயே இருக்கட்டும்.
எப்படி யோசிக்கிறேன்.
தக்காளி நல்லா மேஷ் ஆகி வேகட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ தக்காளி வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்குறதுக்கு 2 தடவை கலக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து தாளிப்பு கொடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கி இருக்கிறதுனால தாளிப்பு கூட அவசியம் இருக்காது. அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நம்ம சேனல் வந்து கேட்டகரி வைஸ் பிரித்து ப்ளேலிஸ்ட் போட்டு வச்சுருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.